எல்லோருக்கும் என் இனிய வணக்கம். Welcome to my YouTube channel Ponvanakam Tamil.
പാലൊഴിക്കും പാൽത്തളികയിൽ പാൽ പകർന്നു നല്ലമ്മ. പൊന്മകനും മകൾക്കും കൊടുക്കാൻ കൂടെ ചെല്ലുമ്പോൾ താത് തരികെ. പച്ചപ്പാതിര നേരത്തു ഞാനും പച്ചപ്പാല് കുടിച്ചാലോ. മാറലിക്കും.
என் பேர் ஆர்த்தி. இது என்னோட ஃபர்ஸ்ட் YouTube வீடியோ. ஏதாவது தப்பு இருந்தால் ப்ளீஸ் மன்னிச்சிடு. நான் இங்கே கேரளாவில் இருக்கேன். இங்கே எல்லாமே புதுசு புதுசாக தான் இருக்குது. கேரளாவில் கல்ச்சர், குக்கிங் ஸ்டைல், நேச்சர் அப்படி எதுவுமே நமக்கு புதுசாக தான் தெரியும். உங்களுக்குமே இது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அதனாலே தான் இப்படி ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போதைக்கு இங்கே கோவில் திருவிழா நேரம். இங்கே கோவிலுக்கு அம்பலம் என்று தான் சொல்லுவேன். கோவில் திருவிழாவிலேயே விசேஷமாக தெய்யம் என்கிற ஆர்ட் ஃபார்ம் இருக்கிறது. தெய்யம் என்றாலே கடவுள் தான். உங்களுக்கு இப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்கே இருக்கிற நிறைய காட்சிகள் எனக்கு உங்கள் முன்னாடியே காட்ட முடியும். நெக்ஸ்ட் வீடியோ என்ன மாதிரி வேணும்னு கமெண்ட் போடுங்க. கேரளா என்றாலே பச்சை பசுமையாக தான் இருக்கும். ஆனால் இது சம்மர் சீசன், கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. ஜூன் மந்த் மழை ஸ்டார்ட் ஆகும். நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணேன். உங்களுக்கு கேரளாவில் எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வணக்கம்.